தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் நிலை குறித்த நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தேர்தல் ஆணையம் சீமான் கட்சிக்கு அங்கீகாரம் தந்திருக்கின்றது. இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்பதுதான் உங்களுடைய கேள்வி. ஒன்ன புரிஞ்சுக்கணும் சார், மிகப்பெரிய அளவுல மக்கள் அவரை புறக்கணித்திருக்கின்றார்கள். சீமானை தெரியாதவங்க யாரு? ரெண்டு சீரியல் நடிச்சாவே ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. சீமான் ஏறத்தாழ பதினஞ்சு இருபது வருஷமா திரைத்துறையில இருக்காரு. அவரை தெரியாத ஆட்கள் இல்லை. நல்லக்கண்ண ஐயா வந்து யாருக்கும் தெரியாது. கம்யூனிஸ்ட் தலைவர் நல்லக்கண்ண ஐயா இருக்காரு, அவங்களுக்கு யாரும் தெரியாது. படத்தை காமிச்சா கூட யாருன்னு கேட்பாங்க. ஆனா சீமானா எல்லாருக்கும் தெரியும். இருந்தும் கடந்த தேர்தலையும் முப்பத்தி ஒரு லட்சம், இந்த தேர்தலையும் அதே முப்பது லட்சம், அவ்வளவுதான். இதுக்கு வாக்கு வங்கி வாக்கு பதிவு வந்து எண்ணிக்கை குறைந்த காரணத்தினால இவருக்கு எட்டு சதவீதம். கடந்த தேர்தலில் முப்பத்தி ஒரு லட்சம், அதே லட்சம் தான் இப்பயும் வந்திருக்கு. ஒன்றரை சதவீதம் ஏற்றி இருக்க காரணம் இதுதான். இது அங்கே மக்களால் மிகப்பெரிய அளவிலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி. வாக்களித்த தமிழக மக்களுக்கு, புறக்கணித்த மக்களுக்கு, மற்றவர்கள் வாக்களித்து சீமானை புறக்கணித்த மக்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை பதிவு செய்கிறேன் நமதுரிமை காக்கும் கட்சி சார்பாக. தமிழர் தமிழகத்தை ஆள வேண்டும் என்பதில் யாருக்கும் இருவேறு கருத்து கிடையாது. அது சட்ட உரிமை இல்லை, ஆனா யாருக்கும் தார்மீக உரிமை உண்டு. அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநில மொழியை சார்ந்தவர்கள் ஆளணும். ஒடிசால கூட தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்துதான் மோடி அவர்கள் அமித்ஷாவும் ஒடிசா மக்கள் ஒடிசாவை ஆள வேண்டும், தமிழகத்தை சார்ந்த பாண்டியன் அவர்களுடைய கையில் அதிகாரம் செல்லக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சாங்க. அது சட்டபூர்வமான வேண்டுகோள் அல்ல என்றாலும் தார்மீக முறையில் ஓகே. ஆனால் பன்னெண்டு கோடி மக்களுக்கு இவர் தான் தலைவரா? இந்த போர் டுவெண்ட்டி தான் தலைவரா? இந்த ஏமாத்து பேர் வழி தான் தலைவரா? இந்த வசூல்ராஜா எம்பிபிஎஸ் தலைவரா? இளைஞர்களை தூண்டி தற்கொலைக்கு ஆட்படுத்தும். என்ன சொல்றாரு? தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய இவருடைய மகனை போய் தற்கொலை தற்கொலைன்னு சொல்லுவாரா? எவ்வளவு பெரிய சூழ்ச்சி பாருங்க. பிரிவினை, மாடு மாடு மேய்ங்க, படிச்சா படிக்க, படிக்காம போங்க. விஞ்ஞானம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. விஞ்ஞா எது விவசாயம். சைனாக்காரன் விவசாயத்தை விஞ்ஞானத்தை நூறு சதவீதம் விவசாயத்துல இறக்கிட்டான். விஞ்ஞானத்தை எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆடு மாடு மேய், படிச்சா படி, படிக்காம போ, உனக்கு கைடு வேற தரேன், அது ஒரு லட்சம் ரூபாய். இந்த மாதிரி தவறான தகவல்கள் எல்லாம் கொடுத்து, தவறான உறுதிமொழிகளை கொடுத்து அவர்களுடைய வேட்பாளர்கள் தான் டாக்டர், இன்ஜினியர், அட்வொகேட்டு, நல்லா படித்தவர்கள். ஆனா வாக்களித்தவர்கள் சற்றும் கல்வி இல்லாத புரிதலற்ற ஒரு கூட்டம் தான் அது தொடர்ந்து அந்த வாக்கை போட்டுட்டு இருக்கு. அவர்களையும் தமிழக மக்கள் அந்தந்த பகுதியில மாத்தணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு குறைந்த பட்சத்துல ஒரு சிறு கூட்டம் தகுதி புரிதலற்று கல்வி ஞானமற்று இந்த நபருக்கு ஒரு ஆதரவு, அது கூட வரக்கூடாது. தவறான முன்னுதாரணம். எப்படி அவரை ஏற்றுக்க முடியும் ஒரு தலைவரா? பிரிவினையினுடைய உச்சகட்டம். தன்னுடைய மனைவி ஒரு தெலுங்கு பெண், அவருடைய தாயார் பெற்றோர்கள் ஒருத்தர் கிறிஸ்துவர், ஒருத்தர் மலையாளி. இத்தனை முரண்பாடுகளும் அவர் குடும்பத்திலே இருக்கு. இருந்தாலும் பிரிவினை பிரிவினை. அவரை நான் வந்து ஒரு இந்தியனா பாக்குறேன், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. பிரிவினை வேண்டாம். மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து வாடகையில் இருக்காரு, வறண்ட பாலைவனம், வசூல் வசூல் வசூல். அங்கங்க வெளிநாட்டுல போய் நம்ம மக்கள் கஷ்டப்பட்டு இளைஞர்கள் வேலை செய்யறாங்க, மக்கள் வேலை செய்யறாங்க. இவர் தமிழ் மீது கொண்ட மேடை பேச்சின் காரணமாக அவர்களை உணர்ச்சி வயப்படுத்தி அவர்களை கவர்ந்து அவர்களுடைய பணத்தை வச்சு ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாடகையில் இருந்தா வெளியில அனுப்பிச்சிருவாங்களா? வாழ முடியாதா? அவ்வளவு பெரிய ரூபாய் எதுக்கு? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பைக்ல போன நீங்க தான் சொல்றீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க? தயவு செஞ்சு நீங்க உணரணும். ஒரு கதை சொல்றாரு தேர்தல் பிரச்சாரத்துல. ஒரு மன்னர் சொன்னாராம், நான் இறக்கும் பொழுது என்னுடைய மக்கள் அனைவரும் என்னை பாராட்டுற மாதிரி செய்யுங்கண்ணா, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது, எனக்கே தெரியும், இருந்தாலும் என்னை பாராட்டுற மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மகனை கேட்கிறாராம். அந்த மகன் என்ன பண்றாரோ நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லி ஏகப்பட்ட அராஜகத்தை செய்யறாராம். ஏகப்பட்ட அராஜகத்தை செஞ்சதுனால மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த அரசரே அப்படியே பரவாயில்ல இவனை விட சொல்லி பாராட்டாங்களா ஒரு இறுதி ஊர்வலத்துல. அந்த கதையை இவர் சொல்றாரு. ஆனா அந்த கதைக்கு பொருத்தமானவர் இவர் தான். இவரை நீங்க பதவியில நம்ம வாய்ப்பு கொடுத்தோம்னா அதிமுக திமுக ஊழல ஒண்ணுமே இல்லாம சர்வசாதாரணமாக்கிடுவார். டூ ஜி ஊழல் கூட மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு ஊழல் நிலுவையில் இருக்கு, அது கூட ஒரு சர்வசாதாரணமான ஊழல் ஆயிடும். அவ்வளவு பெரிய வறண்ட பாலைவனம். இப்பூரா போய் மக்கள் இனம் கண்டு புறக்கணித்ததற்கு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பதிவு செய்கிறேன். அடுத்த மாசம் வரப்போகுது விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு தொகுதி பாராளுமன்ற இது பை எலெக்ஷன். அந்த தேர்தலிலையும் மண்ணை கவப்போது உறுதி, மக்கள் புறம் தள்ளுவது உறுதி. தயவு செய்து எதிர்காலத்தில் அந்த முப்பது லட்சம் பேர் கூட திருந்த கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு யாரையும் எதிர்ப்பு அணி அதிமுக திமுக கூட்டணி உங்களுக்கு பிடிக்கலன்னா நோட்டால போய் நீங்க ஓட்ட போடுங்க. ஆனா தயவு செய்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை கொடுக்காதீங்க. அவர் என்னுடைய விரோதி இல்லை, அவரை நான் முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது. இருந்தாலும் அவருடைய எதிர்ப்பு எதனாலன்னா அவருடைய தனிப்பட்ட முறையில் ஒரு சீமான் ஒரு பொண்ணு பாருங்க சார், எவ்வளவு பெரிய பாதிப்பு அந்த விஜயலட்சுமி போன கடந்த வாரத்துல கூட வந்து புலம்புறாங்க. கேட்டா பத்து வருஷமா பண்றாங்க, பத்து வருஷம். ஒரு பொண்ணால என்ன செய்ய முடியும்? ஒரு தனிப்பட்ட பெண் இப்படிதான் சொல்றாரு, எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, மனைவி மக்கள் வந்துட்டாங்க, எனக்கு உறவினர்கள் என்னுடைய இன்னமும் என்ன அவமானப்படுத்தி என்ன அசிங்கப்படுத்துறீங்க, என்ன நீ செஞ்ச செயலுக்கு வேற என்ன பண்ண முடியும்? அதை தான் செய்ய முடியும். அவ ஒரு பெண்ணுங்க, போராடுறா, எவ்வளவு போராடணுமோ போராடுறா. இவங்க காப்பாத்துவாங்களா, அவங்க காப்பாத்துவாங்களா, இங்க நீதி கிடைக்குமா, அங்க நீதி கிடைக்குமா, ஒரு நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. அரசியல் செல்வாக்குல நீ உன் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்க. ஒரு நாள் உன் மேல போஸ்கோ பாய்வது உறுதி. அந்த அரசாங்கம், எந்த அரசாங்கம் அந்த நடவடிக்கை எடுக்குதோ அந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவிலே பாராட்டு மக்களிடம், குறிப்பாக பெண்களிடம் இருந்து வரும் என்பதை அந்த அரசியல் கட்சிகள் உணரணும். சிசுக்குலை பண்ணிருக்காருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு எல்லா அராஜகமும் பண்ணிட்டு, ஒரு உதாரணத்திற்கு ஒரு விலை மாதாக இருந்தா கூட அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புறம் சொல்வதை, குற்றம், ஒரு குற்றத்தை பதிவு செய்வதை எவராலும் ஏற்க முடியாது. நீ எங்கனா போய் ஏதாவது வியாதி வந்து சாகு, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா குற்றம் சொல்ற அளவுக்கு நீ நடந்து கூடாது. அவ்வளவு பெரிய குற்றம் சுமத்தி இருக்காங்க. பத்து வருஷமா என்ன பேசுறாங்க, அந்த பத்து வருஷம் போராடும் சாகிற வரைக்கும். வேற என்ன பண்ண, நீ பண்ண துரோகத்துக்கு அந்த பொண்ணு என்ன செய்யலாம்னு அந்த பொம்பளைக்கு புரியல. அதனால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெளியில வந்து தனக்கு தனக்கு நீதி வேணும்னு கேட்குது. இத்தகைய பாலியல் குற்றவாளி போஸ்கோ தண்டனைக்கு உரியவர். இவரு தமிழினத்திற்கு பன்னெண்டு கோடி தமிழினத்திற்கு தலைவனா? தயவு செஞ்சு இந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி பெற்றதற்கு ஒற்றை முக்கிய காரணம் அனைத்து தமிழ் தேசிய தலைவர்களும் தேசிய தமிழ் தேசிய இயக்கங்களும் இவருக்கு இவர் நிறம் புரிந்து இவர்களுக்கு புறந்தள்ளிட்டாங்க. ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் கண்ணாடி போட்டு வந்தேன், ஜீன்ஸ் போட்டு வந்தேன், டேண்ட் போட்ட பேண்ட் போட்டு வந்தேன், டைட்ஸ் போட்டு வந்தேன். இதெல்லாமா ஒரு கவரும் செயல்பாடு. இதெல்லாம் எவ்வளவு பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு கவர்ச்சி. எப்படி கவரணும்? உன்னுடைய சொற்களால், உன்னுடைய செயலால், உன்னுடைய சிந்தனையால், உன்னுடைய திட்டத்தால் மக்களை, இளைஞர்களையும் பெண்களையும் கவரணுமே விட்டு ஜீன்ஸ் போட்டு வந்தேன், டைட் போட்டு வந்தேன், கூலிங் கிளாஸ் போட்டு வந்தேன், டை போட்டு வந்தேன், இதெல்லாம் ஒரு பேச்சா? தயவு செய்து அதெல்லாம் ஒருபோதும் எடுபடாது. அது எடுபடாது என்பதை மீண்டும் தமிழக மக்கள், தமிழக வாக்காளர்கள் நிரூபித்திருக்காங்க. நிரூபித்த அவரை புறம் தள்ளிய வாக்காளர்களை வாழ்த்தி பாராட்டுகின்றேன். குறிப்பாக இந்த தேர்தலில் அவர் நான்காவது இடத்திற்கு போயிருக்கார். அவர் கடந்த முறை என்ன சொல்வாரு, தன்னை பெருமையா பேசிப்பார், நான் தான் கட்சியில மூன்றாவது இடம், தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லுவாரு. அது ஒரு மாய. நாற்பது லட்சம் ஓட்டு, முப்பது லட்சம் ஓட்டு ஏற்கனவே பாமகக்கு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கு, வைகோக்கு இருக்கு, தேமுதிக இருக்கு. இருந்தாலும் இவர் என்ன பண்ணிருப்பாரு, மூன்றாவது கட்சி மூன்றாவது கட்சி சொல்றாரு. இந்த வாட்டி நான்கு முனை போட்டியில நான்காவது நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். எதிர்காலத்துல ஐந்து முனை போட்டி வந்து இவர் ஐந்தாவது இடத்துக்கு போவார். அதனால இவர் தான் கடைசி இடம். இந்த கடைசி இடத்தை தந்த தமிழக மக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை மீண்டும் பதிவு செய்து, ஒரு முப்பது லட்சம் ஓட்டு வந்துகிட்டே இருக்கு, அதை வச்சுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த முப்பது லட்சம் ஓட்டும் யாருன்றதை தெளிவுபடுத்திட்டேன். கல்வி அறிவு அற்று புரிதலற்ற ஒரு சிறு கூட்டம் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கு. அந்த தொகுதி மக்களையும் Namadhurimai kaakum katchi மிகப்பெரிய அளவிலே அவர்களை மனமாற்ற முன்னெடுக்கும், செயல்படுவோம். ஒருபோதும் தவறான ஒரு புதிய சக்தியை இவரெல்லாம் இவ்வளவு பண்றாரு, திமுக அதிமுக ஒழுங்கா கேட்பீங்க, ஒழுங்கு இல்லதான், அதை யாரும் மறுக்கல. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா அவங்கள அப்புறப்படுத்துவதற்கு பெரிய போராட்டம். கர்ம வீரர் காமராஜரை தோற்கடிச்ச மக்கள் நாம். மொழி மொழியை கொண்டு ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு என்ன பண்ணோம்? கர்ம வீரர் கர்மராஜரை கர்ம வீரர் காமராஜரை தோற்கடித்த மக்கள். இன்னைக்கு குத்துதே குறையுதுன்னு சொல்லிட்டு ஐம்பது வருஷமா போராடுறோம். இந்த தவறுக்கு மாற்று இன்னொரு பெரிய தவறு இல்லை என்பதை உணர வேண்டும். மக்கள் உணர்ந்ததற்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அதற்கு நாங்களும் உறுதுணையாக இருந்தோம் என்பதிலே பெருமை கொள்கிறோம். Namadhurimai kaakum katchi தொடர்ந்து இப்பணியை செய்யும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். வணக்கம்.